Welcome to Ojas spread tech. பசுவின் கோமியத்தில் சிறிதளவு தினமும் குளிக்கும் நீரில் கலந்து குளித்து வர சகலவிதமான தோஷங்கள் நீங்கும். தினசரி குளிக்கும் முன்பு பசும் தயிர் உடலில் தடவி பின் குளித்து வந்தால் தரித்திரம் நீங்கும். முதலில் முதுகை துடைத்து பின்பு முகத்தை துடைக்க வேண்டும். குபேர சம்பத்து கிடைக்க வீட்டில் பலவிதமான ஊறுகாய்கள் இருக்க வேண்டும். ஏனெனில் குபேர பகவான் ஊறுகாய் பிரியர். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. பணவரவு ஏற்படும். பூஜை மாலை வேளையில் செய்ய வேண்டும். பித்ருக்களை வணங்க வேண்டும். வெள்ளை புறாக்களை வீட்டில் வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டினால் அதிர்ஷ்டம் பெருகும். பெண்கள் இடது கை நடுவிரலில் வெள்ளி மோதிரம் அணிந்து வர தனபிராப்தி பெருகும். ஆண்கள் அதை போல் செய்யலாம். அம்மன் ஆலயங்களுக்கு சென்று கண்ணாடி வளையல் வாங்கி பச்சை, மஞ்சள், சிவப்பு நிறத்தில் கொடுத்து அதை அம்மனுக்கு சாற்ற சர்வ மங்களமும் நம் வீட்டில் நிகழும். வெள்ளிக்கிழமை அன்று பசும்பாலை பெருமாள் கோவிலுக்கு சுவாமி அபிஷேகத்திற்கு கொடுக்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். திங்கட்கிழமை சிவனுக்கு கொடுக்க செல்வ வளம் ஏற்படும். நம் வீடுகளில் ஏற்றப்படும் காமாட்சி விளக்கில் சிறிதளவு டைமண்ட் கற்கண்டு போட்டு விளக்கேற்ற மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வெள்ளை மொச்சை பயிறு செய்து மகாலட்சுமிக்கு படைத்து வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிட்டு வர பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து செய்து வர நல்ல மாற்றம் நம் வாழ்க்கையில் கிடைக்கும். பச்சை பயிரை ஒரு பச்சை நிற பையில் போட்டு தலையணை அடியில் வைத்து தூங்கி மறுநாள் காலையில் அதை ஓடும் நீரில் கொட்ட பணப்பிரச்சனை நீங்கி செல்வ வளம் பெருகும். திருநங்கை ஒருவருக்கு புதன்கிழமை அன்று வயிறார உணவளித்து அவர்களிடம் பணம் கொடுத்து அதை வாங்கி வீட்டில் வைக்க பணம் பெருகும். வலம்புரி சங்கை வெறுமன வைக்கக்கூடாது. அதில் சிறிதளவு நீர் ஊற்றி பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி போட்டு வைக்க வேண்டும். ஒரு சிறிய பித்தளை தட்டில் சிறிதளவு பச்சரிசி போட்டு அதன் மீது வலம்புரி சங்கை வைக்கலாம். அதுபோல சங்கின் உள்பகுதியில் சிறிதளவு பச்சரிசி, சில்லறை நாணயங்களை நிரப்பி வைக்க ஐஸ்வர்யம் பெருகும். சிறிதளவு லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரம் இவற்றை ஒரு பச்சை துணியில் வைத்து பச்சை நூலால் கட்டி அதை பணம் வைக்கும் இடத்தில் வைக்க பணத்தட்டுப்பாடு நீங்கி லட்சுமி கடாட்சம் பெருகும்.
அதேபோல் சுவாமி மாடத்தில் சிறிதளவு பச்சை கற்பூரத்தை ஒரு சிறிய கிண்ணத்தில் போட்டு பெருமாள் படத்திற்கு முன் வைக்க ஐஸ்வர்யம் பெருகும். இறை பக்தியில் மூழ்கிய மகான்களிடம் நாம் ஆசி பெற நம் திருஷ்டி எல்லாம் நீங்கும், பணம் வரவு பெருகும், எல்லாம் நன்மையும் உண்டாகும். நன்றி.